Friends, Poongatru Thirumbuma இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஆனந்தியை வெறுப்பேற்றணுங்கிறதுக்காக இன்பா வந்து வீட்டில் செல்விக்கிட்ட ஃபோன் பண்ணி குமரன் என்ன ட்ரெஸ் போட்டு வராங்களோ அதே மாதிரி இங்கே புடவை கட்டுறாங்க. அந்த மாதிரி தான் இப்போ பேசி பார்த்தோம்னா எல்லோ கலரில் கட்டிக்கிட்டாங்க. இப்போ ஆனந்தி வந்து அந்த யோசனையோடு இருந்து அவங்கள அவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் குமரன் வரும்போது எல்லோ கலர் சட்டை போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே பார்த்தா கொஞ்சம் குழப்பமாக தான் ஆயிடுறாங்க. அடுத்து அந்த பணம்லாம் எடுத்து கொடுத்து போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தா அந்த கோவத்தோடு வந்து அவங்களோட தறியில் வந்து உட்காந்து ரொம்ப கோவமாக நடந்துக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குற குணவதி என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிக்கும் போது அப்பையும் பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி ரொம்பவுமே புலம்புறாங்க. ஒரு கட்டத்தில் கோவப்பட்டு அங்கேருந்து ஆனந்தி எந்திரிச்சு போயிடுறாங்க. இப்போ குணவதி வந்து உனக்கு குமரன் சாரை பிடிச்சிருக்கு, ஆனால் அதை நீ ஒத்துக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி இவங்க அப்படியே ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ வீட்டில் இப்போ அவங்க அதாவது குமரனோட தங்கச்சி அகிலா இருக்காங்களா, அவங்களோட ஃபோனுக்கு இந்த மாதிரி அவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது செல்வி இருக்காங்களா, அவங்களோட ஃபோனுக்கு பார்த்தோம்னா அந்த அகிலா சம்மந்தமாக இருக்க அந்த வீடியோ வந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாம் வீட்டில் ஒரே பதட்டமாக ஒவ்வொருத்தரும் பார்த்துக்கிறாங்க. இப்போ குமரனோட அம்மா காமாட்சி அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரே பதட்டமாகறாங்க. அவங்க சித்தி பெரியம்மா எல்லாமே பார்த்தா உடனே வீட்டில் ஒரே சத்தமாக இருக்குது. பார்த்தா குமரன் வந்து அவரும் அந்த வீடியோ பார்த்துட்டு ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகுறாரு. ஆனால் அகிலா மட்டும் நான் இல்லை நான் இல்லைங்கிற விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் தான் தெரியுது அது வந்து கனவு அப்படிங்கிறது. ஏன்னா அவங்க அம்மா வந்து ரூம்குள்ளார போய் கதவை முடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா கனவுல எழுந்திருக்கிறாங்க. அந்த மெசேஜ் பண்ணவங்க வந்து இன்னும் ரெண்டு நாளில் முடிவு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த டென்ஷனில் உட்காந்துருக்கும் போது அவங்க அம்மா காமாட்சி வராங்க. வந்து போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தா அப்படின்னா அவங்க அழுதுகிட்டே உட்காந்துருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா இங்கே தறியில் உட்காந்து இப்போ குமரன் அகிலா அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த பக்கத்து பார்த்தா ஆனந்தி அவங்க அண்ணன் இருக்காங்கல்ல மனோகர், அவங்க கோட்டி இன்பா எல்லாரும் உட்காந்துருக்காங்க. பார்த்தோம் குணவதி எல்லாம் உட்காந்துருக்கும்போது டீ கொண்டு வந்து கொடுக்குறாங்க. குடிச்சிக்கிட்டே பார்த்தா இப்போ கடை கடைக்கு உண்டான ஏற்பாடெலாம் நடந்துருச்சு. கடை நம்ம திறக்க போகிறோம், இப்போ கடையில் என்ன மாதிரிலாம் ஆஃபர் பண்ணலாம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஆஃபர் போடலாம், டிஸ்கவுண்ட் போடலாம்னு சொல்லி இன்பா சொல்கிறாங்க. இப்போ ஆனந்தி இருந்துக்கிட்டு புது கடை திறக்கும் போதே நம்ம டிஸ்கவுண்ட் போட்டோம் அப்படின்னாக்கா அது நல்லா இருக்காது, நம்ம வேறு மாதிரி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸுக்கு ட்ரெஸ் வாங்கினா குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸு ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவை சொல்கிறாங்க. அதை கேட்டு குமரன் வந்து இது புது ஐடியாவாக இருக்குது, நம்ம இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்பா வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கத்து நான் சொல்கிற ஐடியா கூட கேட்க மாட்டேங்கிறீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி வெறுப்பாக இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் சந்தோஷமாக பேசி குமரன் ஆனந்தி எல்லாம் அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கி எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்குங்கிறது ஏற்கனவே நமக்கு promo வில் பார்த்தது தான். இப்போ கடைலாம் திறப்போலா பண்ணி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஆனந்தி அந்த ரேக்லேருந்து அப்படியே ஸ்லிப் ஆகி கீழே உருவுறாங்க. குமரன் தாங்கி பிடிக்கிறாரு. சூப்பரான ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட் நம்ம காத்துக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் அடுத்து என்னெல்லாம் நடக்குது, எப்படியெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.